أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, 8வது வசனத்தில் வரக்கூடிய ஷாஹித், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா சாட்சியாளர் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்திற்கு ஷாஹ் வலியுல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் நாளை மறுமையில் சத்தியத்திற்கு சாட்சியாளராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள் என்று பொருள் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அடுத்த வசனத்தில் வரக்கூடிய துஅஸ்ஸிரூஹு என்ற இந்த வார்த்தைக்கு இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஅல்லிமூஹு, நபி அவர்களை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள் என்று பொருள் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அடுத்த வார்த்தையாக வரக்கூடிய துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற இந்த வார்த்தைக்கு துவக்கிரூஹு என்ற வார்த்தைக்கு கண்ணியம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருள் கொண்டார்கள். துவக்கிரூஹு என்ற இந்த வார்த்தை தௌகீர் என்ற வேர் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். தௌகீர் என்றால் மகிமைப்படுத்துதல், கௌரவித்தல், கண்ணியம் கொடுத்தல், மரியாதை செய்தல் போன்ற எல்லா வார்த்தையும் அது அடக்கிக் கொள்ளும். இதைத்தான் அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் இருக்கும் நேரத்தில் நீங்கள் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும். நபி அவர்களை தாண்டி உங்களுக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு உறவும் எந்த ஒரு விஷயமும் இருந்துவிடக் கூடாது என்பதையே அல்லாஹு தாலா இவ்வளவு ஆழமாக பேசி காட்டுகின்றான். அதனால்தான் இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா உடன்படிக்கையை பற்றி பேசுகின்றான். இப்போ அடுத்த வசனத்தில் வரக்கூடிய இந்த உடன்படிக்கை, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உடன்படிக்கை செய்தார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்தவர்கள் ஆவார்கள். நேரடியாக அல்லாஹ் கிட்டேயே உடன்படிக்கை எடுத்துக்கொண்டவர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுவது போன்று சூரத்துன் நிசாவிலும் அல்லாஹு தாலா வேறு விதமாக பேசுகின்றான். வமை யுத்திஇர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கீழ்ப்படிந்தாரோ நிச்சயமாக அவர் அல்லாஹுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து விட்டார். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு அவர்களுக்கு கண்ணியம் தரும் வகையில் கீழ்ப்படிந்தாரோ அவர் திட்டவட்டமாக அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து விட்டார், அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு விட்டார் என்று அல்லாஹு தாலா சூரத்துன் நிசாவில் பேசுவதை நாம் பார்க்கலாம்.
அதே போன்று அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவில் இப்படி பேசுகின்றான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. அல்லாஹு தாலா அடியார்களை படைத்திருப்பதென்பது வெறுமனே விளையாட்டுக்காக அல்ல, மிகப்பெரிய ஒரு நோக்கத்திற்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த நோக்கத்தை ஒவ்வொரு அடியாரும் அவர்களால் முடிந்த அளவிற்கு சரியானதை அவர்கள் முயற்சி செய்து நிறைவேற்ற பாடுபட வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அவன் புறத்திலிருந்து மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் கொடுக்க இருப்பது வெறுமனே ஒரு அடியாருக்கு அதை எடுத்து கொடுத்து விடுவோம் என்று யாரும் நினைக்க கூடாது என்று அல்லாஹு தாலா பல இடங்களில் குர்ஆனில் பேசுகின்றான். அதில் ஒன்றுதான், நாளை மறுமை நாளையில் அவர்களுக்கு முஃமின்களுக்கு நாம் சொர்க்கத்தை கடமையாக்கி இருக்கின்றோம். முஃமின்களுக்கு சொர்க்கத்தை நாளை மறுமை நாளையில் நிச்சயமாக நாம் கொடுக்க இருக்கின்றோம். ஆனா இதை அப்படியே எடுத்து கொடுத்துட மாட்டோம். மாற்றமாக இந்த சொர்க்கம் அவர்களுக்கு கொடுப்பதற்கு பகரமாக அவர்களுடைய உயிர்களையும் அவர்களுடைய செல்வங்களையும் நாம் விலை பேசிக் கொண்டோம். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. நாளை மறுமையில் முஃமின்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பதற்காக இந்த உலகில் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய உயிர்களையும் நாம் விலை பேசிவிட்டோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, யார் இந்த முஃமின்கள்? யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் புரிபவர்கள், அல்லாஹுக்காக எதையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அல்லாஹுக்காக வந்து நிற்பவர்கள். ஃபயக்துலூன வயுக்தலூன், இவர்களும் அல்லாஹ்வின் பாதையில் எதிரிகளை கொல்பவர்கள், சமயங்களில் எதிரிகளுடைய வாட்களுக்கு இவர்களும் கொல்லப்படுபவர்கள் என்று அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவில் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் தனது வாளை உருவியவர் அல்லாஹ்விடமே ஒப்பந்தம் செய்தவர் ஆவார், உறுதிமொழி எடுத்தவர் ஆவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை துர்ருல் மன்சூரிலும் இப்னு மர்தவிஹிலும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 பேர் கொண்ட அந்த ஜமாத்திடத்தில், சஹாபாக்களிடத்தில் இந்த உடன்படிக்கையை, உறுதிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்ததை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த இடம் ஹுதைபியா இடமாக இருந்தது. ஒரு கருவேல மரத்திற்கு அடியில் நாங்கள் எல்லோரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்திருந்தோம். இது ஹுதைபியாவில் நடந்த நிகழ்வு. அவங்க சொல்றாங்க, அந்த நேரத்தில் எங்களிடத்தில் தண்ணீர் ஒரே ஒரு தோல் பையின் அளவுக்குத்தான் தண்ணீர் இருந்தது. அதை தாண்டி எங்களிடம் தண்ணீர் இல்லை. கடுமையான தாகத்தின் நேரம். இதை நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் முறையிட்டோம். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய தோல் பையை கொண்டு வரச் சொல்லி அந்த தோல் பைக்குள்ளாக கையை விட்டார்கள். பின்பு நபி அவர்களுடைய பரக்கத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் சுரந்து கொண்டே இருந்தது. நாங்கள் அத்தனை நபர்களும் அந்த தண்ணீரை தாகம் தணிய குடித்தோம் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 பேர் கொண்ட எங்கள் ஒட்டுமொத்த நபர்களிடத்திலும் ஹுதைபியா உடன்படிக்கையை வாங்கினார்கள் என்று அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 4840வது ஹதீஸாகவும் 4154வது ஹதீஸாகவும் அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் 3780வது ஹதீஸாகவும் நீங்கள் காணலாம். அவர்கள் சொன்னார்கள், இந்த பைஅத்து தான் பைஅத்துர் ரில்வான், மகா பொருத்தம் என்பது இதனுடைய பொருள். ஏற்கனவே சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தை தழுவும் போது பையத்தை கொடுத்துத்தான் இருப்பார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் இஸ்லாத்தை தழுவும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த இஸ்லாத்திற்காக உறுதிமொழி எடுக்கவே செய்வார்கள். இருந்தாலும் ஒவ்வொரு போருடைய நேரத்திலும், குறிப்பாக இந்த ஹுதைபியாவினுடைய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிமொழி எடுத்தார்கள் என்பதை ஹைலைட்டாக ஒவ்வொரு ஹதீஸ்களிலும் நாம் பார்க்க முடிகின்றது. இந்த இடத்தில் கொஞ்சம் ஆழமாக நாம் யோசிக்க வேண்டும். நாம் எல்லாம் ஒட்டுமொத்த நபர்களும் பரவலாக ஐந்து வேளை தொழுகையை தொழுதுவிட்டாலே மிகப்பெரிய அமல்கள் செய்துவிட்டதாக நினைக்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோற்றுவிட்டாலே நாங்கள் எல்லாம் நோன்பாளிகள் என்று நம்மை நாமே நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த சஹாபாக்களுடைய ஈமானை கொஞ்சம் உறுதியாக நினைத்து பாருங்கள், கொஞ்சம் நுட்பமாக நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி கொடுக்கக்கூடிய நேரத்தில் தங்களுக்கென்று ஒரு குடும்பம் இருந்தது, தங்களுக்கென்று ஒரு தொழில் இருந்தது, தங்களுக்கென்று மனைவிமார்கள் இருந்தார்கள், பிள்ளைகள் இருந்தார்கள், மக்கள் இருந்தார்கள், தங்களுக்கென்று பெற்றோர்கள் இருந்தார்கள். இவை எல்லாவற்றையும் அல்லாஹ்வின் பாதையில் துறக்க தயார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் தங்களுடைய கரத்தை வைத்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எங்களை எங்கு அழைத்து சென்றாலும் உங்களுக்கு பின்னால் நாங்கள் வருவோம். இந்த தீனுக்காக, அல்லாஹுக்காக, உங்களுக்காக, இந்த மார்க்கத்தை உயர்த்துவதற்காக எங்களிடத்தில் இருக்கக்கூடிய கடைசியான இந்த உயிரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், நாங்கள் இந்த தீனுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, பின்பு அந்த வார்த்தையில் கொடுக்கப்பட்ட இந்த உறுதிமொழிக்கு பின்னால் அப்படியே நடந்து கொண்ட உயிர் நீத்த சஹாபாக்களுடைய இந்த ஈமானை இந்த இடத்தில் நாம் ஒவ்வொரு நபர்களும் நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனை எத்தனை விஷயங்களுக்கு ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்திலும் என் குடும்பத்திடத்தில் நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். இது நம்முடைய ஈமான், இவ்வளவுதான் நம்முடைய ஈமான், நம்முடைய விஷயங்கள். ஆனால் குடும்பத்திற்கு ஒன்றும் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் இருந்த அந்த வேளையில் இந்த மார்க்கத்திற்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தொழிலையும் வீட்டையும், இந்த போருக்கு பின்னால் நாம் வீடு திரும்புவோமா திரும்ப மாட்டோமா, என்ன நடக்கும் என்ன ஆகும், செல்வோமா செல்ல மாட்டோமா என்ற எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. ஆனால் இந்த தீனுக்காக நபி அவர்களுக்காக துணிந்து விட்டார்கள், உறுதிமொழி கொடுத்து விட்டார்கள் என்ற இந்த ஈமானை நாம் ஒவ்வொரு சமயத்திலும் நினைத்து பார்க்க வேண்டும். இதனால் தான் அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்ற இந்த பட்டத்தை சஹாபாக்களுக்கு கொடுத்தான். அதை குர்ஆனிலேயே அல்லாஹு தாலா சிறப்பித்து கூறுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களை என் காலத்தில் வாழக்கூடிய இந்த சமூகம்தான் உலகத்திலேயே சிறந்த சமூகம் என்றும் சான்று பகர்ந்தார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் சஹாபாக்களுடைய ஈமானை முன்னுதாரணமான ஈமானாக அல்லாஹ் ஆக்குகின்றான். ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததௌ. நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று அவர்களும் ஈமான் கொண்டால், அவர்கள் என்றால் நம் சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த எல்லோரும், நீங்கள் ஈமான் கொண்டதை போன்று உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அவர்களும் ஒவ்வொரு நபர்களும் ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததௌ, அவர்கள் நேர்வழி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஈமானுடைய இந்த இடம் சஹாபாக்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார், அவரின் மீதும் சாந்தி உண்டாகட்டும். அவர்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே ஒரு ஆசை வைக்கிறார்கள், எனக்கு ஒரு ஆண் மகன் பிறக்க வேண்டும். அந்த ஆண் மகனை கொண்டு அவர்களுடைய ஆசை, பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸிற்கு பணிவிடையாளராக நான் அந்த ஆண் மகனை நியமித்து விடுவேன். இதுதான் அவங்க ஆசை. ஒரு ஆண்மகனாக இருந்தால் அந்த பள்ளிவாசலுக்கு நான் பணியாளராக நியமிப்பேன் என்பது அவர்களுடைய ஆசை. ஆனால் கருவுற்று இருப்பது ஒரு பெண் குழந்தையை கருவுற்று இருக்கிறார்கள். இப்போ அல்லாஹு தாலா அவர்களிடத்தில் இதை எப்படி குர்ஆன் பேசுகின்றது? வலைச தகரு கல் உன்சா, நீங்கள் நினைப்பது மகத்தான ஒரு எண்ணம் தான், ஆனால் நீங்கள் பெற்றெடுக்க போவது ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தையை நீங்கள் பலஸ்தீனுக்கு பணியாளராக அமைக்க முடியாதுதான், அமர்த்த முடியாதுதான். என்றாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய சிறப்பை விடவும் நான் உங்களை மேன்மையாக்கப் போகின்றேன்.
நீங்கள் பெற்றெடுக்க போகின்ற அந்த பெண் குழந்தை ஒரு நபியை ஈன்றெடுக்கப் போகிறார். அந்த நபி மிகப்பெரிய அல்லாஹினுடைய அத்தாட்சியாக இருக்க போகின்றார், அல்லாஹின் அதிசயமாக இருக்க போகின்றார். கியாமத்து நாள் வரைக்கும் அவருடைய நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மகனை, ஒரு நபியை அவர் பெற்றெடுக்க போகின்றார். அப்படிப்பட்ட ஒரு பெண் குழந்தையை நீங்கள் பெற்றெடுக்க போகிறீர்கள் என்று அல்லாஹு தாலா அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்ட சிறப்பை காட்டிலும் அளப்பெரிய ஒரு சிறப்பை அல்லாஹு தாலா கொடுத்து வரலாற்றையே மாற்றி அமைத்ததை நாம் பார்க்கின்றோம். இதே போன்றுதான் தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே மக்களை அழைத்து கொண்டு ஜாலூத் என்ற கொடியவனை கொல்வதற்காக தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படை புறப்பட்டு செல்கின்றது. அந்த படையில்தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சிறுவராக இருக்கிறார்கள் என்பது வரலாறு. இதை குர்ஆன் பேசுது. இப்படி செல்லக்கூடிய நேரத்தில் இவர்களை ஒரு ஆற்றை கொண்டு அல்லாஹு தாலா சோதித்தான். அந்த சோதனையில் பெரும்பாலானவர்களை தவிர பெரும்பாலானவர்கள் அந்த சோதனையில் அகப்பட்டார்கள். ஒரு சிறு குழுவை தவிர மற்றவர்கள் எல்லாம் அந்த சோதனையில் அகப்பட்டார்கள். இப்போது செல்லக்கூடிய விஷயத்தில் பெரும்படையாக நாம் செல்கின்றோம். இந்த பெரும்படை கண்டிப்பாக ஜாலூத்தை கொன்றுவிடலாம், ஜாலூத்துடைய படையை முறியடித்து விடலாம் என்று இங்கிருந்து செல்லும் போது அல்லாஹு தாலா வரலாற்றையே மாற்றுகின்றான். பெரும்பான்மையான மக்கள் அல்லாஹினுடைய இந்த சோதனையில் அகப்பட்டு தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த ஆற்றிலேயே இருந்து விடுகிறார்கள். ஒரு சிறு படை மட்டும் சென்று ஜாலூத்தை கொன்று ஜாலூத்துடைய படையை வென்றுவிட்டு திரும்பக்கூடிய இந்த வரலாற்று மிக்க சிறப்பு மிக்கதை அல்லாஹு தாலா சோதனையை கொண்டு வரலாற்றையே மாற்றி அமைக்கின்றான். இதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து பனி இஸ்ரவேல் மக்களை விடுவித்து அழைத்து அல்லாஹினுடைய கட்டளை, பலஸ்தீனிற்குள் நீங்கள் செல்லும் போது அங்கு சிலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கெட்டவர்கள், அவர்களோடு போர் புரிந்து அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு நீங்கள் இஸ்ரவேலர்களோடு பலஸ்தீனிலே பைத்துல் முகத்தஸிலே நீங்கள் குடியேறுங்கள் என்பது அல்லாஹினுடைய கட்டளை. அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மக்களை அழைத்து கொண்டு உள்ளே நுழைவதற்காக முற்படும் போது இந்த மக்கள் போர் புரிய மறுத்துவிட்டார்கள். நீங்களும் உங்களுடைய ரப்பும் சென்று போர் புரியுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஏளனமாக கூறினார்கள். அல்லாஹு தாலா அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அந்த மண்ணை 40 வருடங்கள் ஹராமாக்கி விட்டான் என்ற இந்த விஷயத்தை எல்லாம் குர்ஆனின் மூலமாக இந்த சம்பவங்களை நாம் பார்க்கின்றோம். இதே போன்றுதான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் இந்த நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களையும் இப்போது இணைத்து பாருங்கள். பொதுவாகவே மதீனத்து முஸ்லிம்கள் அல்லது முஸ்லிம்களாக ஆவதற்கு முன்னதாகவே மதீனத்து மக்களுக்கு ஒரு நெருக்கடி இருந்தது. அந்த நெருக்கடி வழக்கம் போல் மற்றவர்கள் செல்வதை போன்று உம்ராவிற்கு இவர்களால் செல்லவே முடியாது. ஏனென்றால் குறைஷி மக்கள் இனவாதம் பேசக்கூடியவர்கள், குலப்பெருமை பேசக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், தாங்கள்தான் பணக்காரர்கள் என்ற அகந்தையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். மதீனாவாசிகள் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ஏழைகள். இஸ்லாம் வருவதற்கு முன்பும் பின்பும் இருந்த விஷயம். இப்படி இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவும் இந்த மதீனத்து மக்கள் உம்ராவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் அங்கு தடுத்து வைக்கப்படுவார்கள். இது வழமையாகவே இருந்த விஷயம். குறைஷி மக்களால் அகந்தையால் ஆணவத்தால் மதீனா மக்கள் தடுக்கப்படுவார்கள். அவர்களால் உம்ராவிற்கு செல்ல வேண்டுமானால் இந்த குறைஷி மக்களையெல்லாம் தாண்டி முறியடித்துவிட்டு பலதரப்பட்ட இன்னல்களையும் கஷ்டங்களையும் சந்தித்துவிட்டு தான் கஅபாவை தரிசிக்கக்கூடிய இந்த நிலைமை இவர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டே வந்தது. இந்த நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்து 6 ஆண்டுகள் கழிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை உம்ராவிற்காக அழைக்கும் போது மதீனத்து தோழர்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இந்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் அழகான முறையில் உம்ரா செய்ய போகின்றோம், நம்மை தடுப்பதற்கு யாரும் இல்லை, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செல்ல போகின்றோம், இது ஒரு மிகப்பெரிய உம்ராவாக நமக்கு இருக்க போகின்றது என்பது மதீனத்து தோழர்களுடைய சந்தோஷம். இந்த பக்கம் முஹாஜிரின்களுக்கு 6 வருடங்கள் ஆகிவிட்டது கஅபாவை பார்த்து ஹிஜ்ரத் செய்து வந்து 6 வருடங்கள் கழிந்து விட்டது. இதில் ஏற்கனவே இருந்த பகை பத்ரை கொண்டும் உஹதை கொண்டும் மிகப்பெரிய பகையாக மாறி இருக்கிறது. இந்த நேரத்தில் என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உம்ரா செய்வதற்காக, தங்களுடைய சொந்த மண்ணிற்காக, தங்களுடைய தாய் நாட்டிற்காக, கஅபாவை தரிசிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 6 ஆண்டுகள் கழித்து நாம் உம்ராவிற்கு செல்ல இருக்கின்றோம் என்பது முஹாஜிரின்களுடைய அளப்பெரிய சந்தோஷம். ஆனால் இந்த இரு சாராருக்கும் தெரியாது, இந்த வருடம் நபி அவர்களோடு இருந்தும் கூட நம்மால் உம்ரா செய்ய முடியாமல் நாம் திரும்பி அனுப்பி வைக்கப்படுவோம். இந்த திருப்பி அனுப்பி வைக்கப்படுவோம் என்பது அல்லாஹினுடைய ஏற்பாட்டில் மிகப்பெரிய ஏற்பாடாக மாறப்போகின்றது. நீங்கள் சென்று உம்ரா செய்வதை காட்டிலும் இது மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க மிகப்பெரிய அந்தஸ்தை கொண்டு இந்த உடன்படிக்கை மாறப்போகின்றது. இந்த ஹுதைபியா என்ற இந்த இடம் அன்று வரைக்கும் வெறுமனே வெளியில் இருக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதியாக இருந்தது. இனி கியாமத் நாள் வரைக்கும் இந்த ஊர் பேசப்பட போகின்றது. இந்த உடன்படிக்கை மகத்தான ஒரு உடன்படிக்கையாக உங்களை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு செல்ல போகின்றது. இந்த ஏற்பாட்டை அல்லாஹு தாலா மாற்ற இருக்கின்றான். இது யாருக்கும் தெரியாது. எப்படி ஒரு பெண் குழந்தையை நாம் பெற்றெடுக்க போகின்றோம், அந்த பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுக்கும், அந்த ஆண் குழந்தை ஒரு நபியாக இருப்பார், ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பார், அவர் ஒரு மருத்துவராக இருப்பார், அவர் ஒரு அதிசய பிறவியாக இருப்பார். அவருடைய புகழ் கியாமத்து நாள் வரைக்கும் மிகப்பெரிய புகழாக இருக்க போகின்றது என்பது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாருக்கும் தெரியாதோ, அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு மாறி இருந்ததோ. இதே போன்றுதான் இங்கு மதீனத்து தோழர்களுக்கும் முஹாஜிரின்களுக்கும் இந்த உம்ரா என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஹுதைபியாவை கொண்டும் உடன்படிக்கையை கொண்டும் வரலாறே இங்கு மாறப்போகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. அதே போன்று அந்த சம்பவத்தில் அல்லாஹு தாலா எப்படி அந்த ஆற்றை கொண்டு ஒரு கையளவிற்கு மட்டுமே தண்ணீர் குடிக்க வேண்டும், அந்த தண்ணீரை நீங்கள் குடித்தால் போருக்கு செல்லலாம், அப்படி ஒரு வேளை நீங்கள் அதிகமாக அருந்தினால் உங்களால் போருக்கு செல்ல முடியாமல் நீங்கள் அமர்ந்து விடுவீர்கள் என்ற தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படையை ஒரு ஆற்றை கொண்டு சோதித்தானோ, இங்கு சஹாபாக்களை இந்த உடன்படிக்கையை கொண்டு சோதிக்கின்றான். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று விட்டார்கள் என்ற செய்தி தெரிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் தியாகம் செய்வதற்காக இந்த இடத்தில் உடன்படிக்கையை எடுக்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்கள் மிகவும் அறிவாளிகள், சஹாபாக்கள் மிகவும் தக்வாதாரிகள், மறுமைக்காக வாழக்கூடியவர்கள். ஒரு சிலர்களை தவிர ஒருவருடைய பெயர் கூட யார் உடன்படிக்கை செய்யவில்லை என்பது ஹதீஸிலே வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் வரலாற்றிலே அதை நான் சொல்கின்றேன். இப்போ ஒருவரை தவிர மற்ற எல்லோருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த உடன்படிக்கையை சந்தோஷமாக செய்தார்கள். இதற்காகத்தானே வாழ்கின்றோம் என்று இந்த சோதனையில் சஹாபாக்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சமூகம் இருந்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் இருக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணசைத்தால் போதும் தங்களுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா மனப்பக்குவத்தையும் மனப்பாங்கையும் சஹாபாக்களுக்கு கொடுத்திருந்தான். இந்த அடிப்படையில் தான் இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இந்த பயணத்தில் முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் இருவர்களுடைய எண்ணமும் நாம் உம்ரா செய்ய போகின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உம்ரா செய்ய போகின்றோம் என்ற சந்தோஷத்தில் செல்லுகின்றார்கள். ஆனால் செல்லக்கூடிய வழியில் ஹுதைபியாவில் தடுத்து வைக்கப்படுகின்றார்கள். இப்போது இந்த இடத்தில் என்னென்ன நடக்கின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரலாற்று ஆசிரியர் முஹம்மது இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாற்றின் அடிப்படையில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.